வணக்கம். திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளி, மகிழ்ச்சியில் முதலமைச்சர் stalin, பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைந்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளன.
அதன்
அதன்படி தற்போது கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் வகுத்து வருகின்றன.
தமிழ்நாட்டை
பொறுத்தவரை இம்முறை திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், சீமானின் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விஜயின் அந்த வகையில்
தங்களது கூட்டணியை வலுப்படுத்த அனைத்து கட்சிகளும் மும்முரம் காட்டி வருகின்றனர்.
இப்படி
நிலையில்தான் நேற்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது.
அதாவது
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பல்லடம் தொகுதியில் மதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட முத்துரத்தினம் நேற்றைய தினம் சென்னையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்.
இது
அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
மதிமுகவில் durai Vaiko தலையெடுப்பதற்கு முன்பு வரை சென்னை விட்டு vaiko மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள் பயணமாக வெளியே புறப்பட்டால் தான் டிரைவருடன் காரை வைகோவிற்கு அனுப்பிவிடுவார்.
முத்துரத்தினம்
மீண்டும் vaiko புறப்படும் வரையில் அந்த காரும் டிரைவரும் வைகோவுடன் இருப்பர்.
இந்த நிலையில்
தான் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவின் நெருங்கிய வட்டாரத்தில் முத்துரத்தினம் இருப்பதை அறிந்த durai Vaiko அவரை ஓரம் கட்டினார்.
அத்துடன்
வைகோவிற்கு காரும் டிரைவரும் அனுப்ப வேண்டாம் என சில வருடங்களுக்கு முன்பே தெரிவித்து விட்டார் durai Vaiko.
முத்துரத்தினம்
அவர்கள் திருப்பூரில் பின்னலாடை தொழில் செய்து வருகிறார். முத்துரத்தினத்தின் தந்தை கந்தசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த திமுகவில் பொங்கலூர் ஒன்றிய செயலாளராக பதவி வகித்தவர்.
durai Vaiko மீதான
அதிருப்தி காரணமாக முத்துரத்தினம் மதிமுகவிலிருந்து ஒதுங்கியிருந்தார்.
இதற்கிடையே
முத்துரத்தினத்துடன் திமுகவின் கோயமண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் senthil balaji தொடர்ந்து பேசி வந்தார்.
மேலும்
திமுக தலைமையிடம் ஏற்கனவே முத்துரத்தினம் பற்றி தெரிவித்திருந்தார் senthil balaji. மதிமுகவிலிருந்து பலர் திமுகவில் சேர தயாராக அணுகிய போதும் வேண்டாமென தள்ளி போட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு கிரீன் சிக்னல் அளித்துள்ளார்.
தற்போது அதன்படியே
senthil balaji முதல் கட்டமாக முத்துரத்தினத்தை அறிவாலயத்திற்கு அழைத்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைத்துவிட்டார்.
மல்லை
சத்யா, மறைந்த முராத் புகாரி, திருப்பூர் முத்துரத்தினம், திருச்சி இளமுருகு ஆகியோர் மதிமுகவில் இளைஞரணியை தொடக்க முதலே ஒருங்கிணைத்து செயல்பட்டு வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்படி நிலையில்தான்
தான் மதிமுகவின் முக்கிய புள்ளியான முத்துரத்தினம் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
தற்போது மதிமுகவும் திமுக கூட்டணியில் இருக்கும் நிலையில் இந்த நிகழ்வு கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மதிமுகவின்
முக்கிய புள்ளிகளில் ஒருவராக இருந்த முத்துரத்தினம் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.